இப்போ வந்து நான் பட்டாணி குருமா பண்ண போகிறேன். நான் எப்படி செய்வேன்ற ரெசிபியை உங்க கூட ஷேர் பண்ண ஒரு ரெண்டு உடச்சி சேர்த்துக்கிறேன். இதில் காரம் அதிகம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் மிளகாய் பொடி ஊற்றிக்க போகிறோம். சேர்த்துட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு மிக்ஸ். கொஞ்ச நேரம் வந்து அடே கொஞ்ச நேரம் கம்மன்றுங்கடா, வீடியோ எடுத்துக்கிறேன். அடே கொஞ்ச நேரம் கம்மன்றுங்கடா, வீடியோ எடுத்துக்கிறேன். சு சு. இப்போ வந்து கடைசியாக நம்ம மல்லித்தலையை வந்து நல்லா தூவி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. குட்டிகளும் ஏன் இப்படி உட்காந்துருக்குது? ஏய் அழகி, ஏய்யா படுத்துக்க, நீ படுத்துக்க, அம்மா சமையல் பண்ணிட்டு கூப்பிட்றேன், படுத்துக்கோ படுத்துக்கய்யா. தம்பிக்கு நல்லா விரிச்சு விடாத, பெட்ஷீட்டை. இப்போ வந்து நான் பட்டாணி குருமா பண்ண போகிறேன். நான் எப்படி செய்வேன்ற ரெசிபியை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டாச்சு. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வந்து கிண்டிக்குவோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, இது மீடியம் சைஸ் தக்காளி, அதனால ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். அப்புறம் பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு உடச்சி சேர்த்துக்கிறேன். இதில் காரம் அதிகம் இருக்காதுன்னு நினைக்கிறேன், அதனால் ரெண்டு சேர்த்துக்கிட்டேன். அதான் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து மல்லித்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு மஞ்சப்பொடி, அப்புறம் மல்லிப்பொடி, அப்புறம் மிளகாப்பொடி, அப்புறம் கரம் மசால் பொடி, கொஞ்சம் சீரகப்பொடி, அவ்வளோதான். சோம்பு வந்து நம்ம கடைசியாக சேர்த்துவோம், அதனால இதில் சோம்பு பொடி நான் சேர்த்தலை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து காலிஃப்ளவர் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, பட்டாணி ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கேன். காலிஃப்ளவர் வந்து போன வாரம் வாங்கினது, அதனால் சேர்த்துருவோம், வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு சேர்த்தாச்சு. எல்லாம் சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இதை. அடுத்து தேங்காய் வந்து நான் ஒரு இவ்வளோண்டு ஒரு குத்தளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு நாலு வந்து முந்திரி எடுத்துக்கிறேன். முந்திரி வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேங்காவை வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இதில் வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். சோம்பு சோம்பு வந்து ஒரு ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்க போகிறோம். ஓ இதை நல்லா மைய அரைச்சாச்சு, பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதுக்குள்ளே நம்ம வந்து இதை ஊற்றிக்க போகிறோம். சேர்த்துட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கர் மூடியை வச்சு மூடி ஒரு ரெண்டு விசில் விட போகிறேன் நான். இப்போ உப்பு தண்ணி காரம் எல்லாம் பார்த்துட்டேன். எனக்கு கொஞ்சம் தண்ணியாட்டம் இன்றைக்கி வேணும், அதனால் நான் கொஞ்சம் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். இட்லிக்கு வந்து தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி இதேவே காலையிலத்துக்கும் வச்சுப்பேன். அந்த மாதிரி பிளான் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இது வந்து குக்கர் விசில் போடலாம். இப்போ வந்து இப்போ வந்து மூடிக்கலாம். இதை நல்லா மூடிட்டு விசில் போட்டு கரெக்டாக வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் ரெண்டு விசில் வந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து ரெடி ஆயிரும். விசில் வரட்டும் பார்ப்போம். இப்போ விசிலெல்லாம் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம் நிலவரம் எப்படி இருக்குன்னு. வாவ், கலர்ஃபுல்லாக நல்லா தான் இருக்குது. நம்ம நினச்ச மாதிரி நன்றாக வந்து விட்டது. உங்களுக்கு ஃபுல்லாக புகையை அடிக்குது. கொஞ்ச நேரம் கரம்பிச்சு காட்டுறேன். கொஞ்ச நேரம் வந்து அடே கொஞ்ச நேரம் கம்மன்றுங்கடா வீடியோ எடுத்துக்கிறேன். அடே கொஞ்ச நேரம் கம்மன்றுங்கடா வீடியோ எடுத்துக்கிறேன். சு சு இப்போ வந்து கடைசியாக நம்ம மல்லித்தலையை வந்து நல்லா தூவி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிடுவோம். அவ்வளோதான், என்னோட ஸ்டைல் குருமா ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இன்னைக்கு இட்லியோட சாப்பிட போகிறேன், தோசையும் ஊற்ற போகிறேன். கவுனி அரிசி தான் வந்து அரைச்சி வச்சுருந்தேன். இதில் தோசை ஊற்ற போகிறேன். இட்லி ஆல்ரெடி ஊற்றுனது இருக்குது, அதில் தான் இப்போ சாப்பிட போகிறோம். இட்லிக்கும் இந்த குருமாக்கும் நல்ல காம்பினேஷன்.
என்னத்துக்கோ
இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
என்னடா அது?
இட்லி குருமா உப்பெல்லாம் பார்க்கல. சரி சாப்பிட்டு சொல்லு. உப்பு சூடோ? ரொம்ப சூடு. ஐயா உங்களுக்கு என்ன வேணும்? உப்பு சரியா? ஆ உப்பு பத்தலையா?
உப்பு பத்தலை, இட்லிக்கு பத்தலை.
என்னோட ஆத்துக்கார் வந்து எங்கள் அப்பா மாதிரி, நான் என்னத்தை சமைச்சு கொடுத்தாலும் சரி ரசித்து ருசித்து சாப்பிடுவார். அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை. தோசை ஊற்றியாச்சு. நம்மளும் பட்டாணி குருமாவை ஊற்றி நல்லா சாப்பிடுவோம். குட்டியா தோசை கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறீங்களா? வேண்டாமா?